தூத்துக்குடியில் மிக பிரம்மாண்டமாக அமைந்துள்ள இந்த புதிய விமான நிலையத்தை தான் வருகிற ஜூலை 27ஆம் தேதி பாரத பிரதமர் திரு நரேந்திர modiஜி அவர்கள் திறந்து வைக்க இருக்கின்றார்கள். அதற்கான ஏற்பாடுகளை தற்பொழுது பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன்ஜி அவர்கள் மேற்பார்வையிட்டு வருகின்ற அந்த காட்சியினை காணலாம். தற்பொழுது பாஜகவினர் இந்த விமான நிலையத்தை ஒட்டி வருகை தந்த வண்ணம் உள்ளார்கள்.
சிங்கம் modi சிங்கம், சீறி பாயும் சிங்கம், சிங்கம் modi சிங்கம், சீறி பாயும் சிங்கம், தங்கம் சொக்க தங்கம், modi மனசு தங்கம், எல்லையை காத்ததில் எம் குலசாமி modi என்றே வணங்கு நீ. இன்றைக்கு அவர் வழி பாரத பூமி வெற்றி சங்கே முழங்கு நீ. தேசிய உணர்ச்சி என நிமிரும் புதிய இதயங்கள் இங்கே. சிங்கத்தின் பிடரி சிலிர்க்கின்ற நேரம் சீண்ட துணிந்தவன் எங்கே? சிங்கம் modi சிங்கம், சீறி பாயும் சிங்கம், தங்கம் சொக்க தங்கம், modi மனசு தங்கம், சிங்கம் modi சிங்கம், சீறி பாயும் சிங்கம், தங்கம் சொக்க தங்கம், modi மனசு தங்கம். சீனாக்கார வாழை நறுக்கிட யாருக்கு இருந்தது துணிச்சல்?
யாருக்கு இருந்தது துணிச்சல்?
காஷ்மீரத்தில் இப்ப இல்லையே துப்பாக்கியின் இரைச்சல்.
துப்பாக்கியின் இரைச்சல்.
நாட்டை துண்டு போட நினைக்கும் கூட்டம் இப்போ கதறுதே. நோட்டை பதுக்கும் கூட்டத்துக்கோ கைகால் எல்லாம் உதறுதே. நெற்றி கண்ணுக்கு நெருப்புண்டு, நேர்மை உள்ளோர்க்கு துணிவுண்டு, modi பின்னாலே நாடுண்டு, modi பார்க்காத சிதறல. சிங்கம் modi சிங்கம், சிங்கம் modi சிங்கம், சீறி பாயும் சிங்கம்,
சீறி பாயும் சிங்கம்,
சிங்கம் modi சிங்கம், சீறி பாயும் சிங்கம், தங்கம் சொக்க தங்கம், modi மனசு தங்கம், ஈழவனுக்கு வந்த சொந்த.